ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி carrot அல்வாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் ரெண்டு விதமாக carrot halwa செய்யறது எப்படி அப்படிங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த carrot halwa அதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதே சமயத்தில் ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி இந்த halwa ரொம்ப சூப்பராக வரதுக்கு என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நம்ம செய்கிற சின்ன சின்ன தவறுகள் தான் நம்ம சமையலில் இருக்க சுவையை குறைக்கிறதுக்கு காரணம். அதெல்லாம் செய்யாமல் பர்ஃபெக்டாக நம்மளோட சமையல் வரணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம வீடியோவில் சொல்லிகிட்ருக்கோம். அந்த வகையில் ரொம்ப சுவையான ஈஸியான அதே சமயத்தில் பர்ஃபெக்டான carrot halwa எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு முதல்ல அடிகனமான கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். அதில் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் நெய் கொஞ்சம் தாராளமாக தான் தேவைப்படும், அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களோட விருப்பப்படி நெய்யோட அளவை கொஞ்சம் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நெய் உருகின பிறகு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒன்றரை கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு இதில் சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு சேர்த்துட்டு கைவிடாமல் நீங்கள் வறுத்தெடுக்கணும். அப்போ தான் முந்திரி பருப்பு எல்லா பக்கமும் ஒரே மாதிரியான கலரில் பொன்னிறமாக செவந்து வரும். நம்ம அப்படியே விட்டுட்டாலும் தீயை அதிகப்படுத்தி வச்சிட்டாலோ ஒரு சைடு வெந்துடும், கருகிடும், அது மாதிரி எல்லாம் மாறிடும். இப்போ பாருங்கள், ஒரே மாதிரி செவந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவுள்ள பாதாமை இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்க்கலாம். ஆனால் இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திங்கன்னா பாதாம் சாப்பிடும்பொழுது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முழுசாக இருந்ததுன்னா சிலர் பாதாம் விருப்பப்பட மாட்டாங்க, எடுத்து வச்சுருவாங்க. அதனால நீங்கள் இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. பாதாமும் நல்லா கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் இதை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். இப்போ துருவுன carrot சேர்க்கிறேன். இந்த கேரட்டை துருவிட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு முறை பல்ஸில் சுற்றி எடுத்துடுங்க. எடுத்த பிறகு இந்த கேரட்டை நீங்கள் வீட்டில் எந்த கப்பு இருந்தாலுமே எந்த டம்ளரில் இருந்தாலுமே அதில் அளந்து எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அப்படின்னு ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும் இல்லைங்களா, அதில் மூணு கப் அளவுக்கு இந்த carrot வந்தது. வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவு இருக்கும்.
அதே நெய்யில் தான் இந்த கேரட்டை சேர்த்துட்டு நம்ம வதக்குறோம். இது போல் வதக்கும் பொழுது கேரட் சீக்கிரமாகவே வெந்துடும். இதில் நம்ம தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சில கேரட்டில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கும், சில கேரட்டில் நீர்ச்சத்து குறைவாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இதில் ஒரு நூறு எம்எல்க்கும் குறைவாக எழுபத்தஞ்சு எம்எல் இருக்கும் அந்த அளவு தண்ணி சேர்த்தேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த கேரட்டை மிதமான தீயில நம்ம வேக வைக்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் கேரட் ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடக்கூடிய ஒரு வெஜிடபிள் தான் அப்படின்ட்டு. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த கேரட் நல்லாவே நமக்கு வெந்து வந்துடும். இதை நீங்கள் மிக்சி ஜாரில் தண்ணி விடாமல் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் துருவிட்டு இது போல் பல்ஸில் எடுத்து நீங்கள் சேர்க்கும் பொழுது நம்ம இந்த கேரட் அல்வாவை சாப்பிடும் பொழுது நாக்கில் லைட்டாக அது தட்டுப்படும். அது ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. இப்போ இந்த கேரட்டை கலந்து கலந்து விட்டு வேக விடுறோம். ஹை ஃப்ளேமில் தயவு செஞ்சு கூட வச்சிடாதீங்க. ஏன்னா இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த கேரட் வேகிற வரைக்கும் அதுக்கு டைம் கொடுத்து லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு தான் வேக வைக்கணும். சிலர் டைரெக்டாக அப்படியே பால் ஊற்றி வேக வைப்பாங்க. அப்படி வேக வைக்கும் பொழுது கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் இது போல் வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். இதில் நம்ம வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்க்கிறோம். ஏலக்காய் ரொம்ப பவுடராக நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை இது போல் இடித்து சேர்க்குற மாதிரி இருந்தாலுமே சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டேபிள் ஸ்பூன்லேருந்து அரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நமக்கு எந்த அளவு ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் சுருங்கி வந்துருச்சு. கேரட்டும் நல்லா நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. வெந்தது நல்லாவே தெரியுது. இப்படி அழுத்தி பார்க்கும்போது அதில் ஓரளவு தண்ணி இருந்துச்சு இல்லைங்களா, அதுவும் கொஞ்சம் நமக்கு சுருங்கணும். அதனால் அது வரைக்கும் கலந்து கலந்து விட்டுடுங்க. என்கிட்ட நான்ஸ்டிக் பாத்திரமே கிடையாது. நான் பொதுவாக நான்ஸ்டிக் பாத்திரமே யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால இது போல் கனமாக இருக்க கடாயில் நான் செஞ்சிட்ருக்கிறதுனால ரொம்ப கவனித்து செய்ய வேண்டியிருக்கும். இப்போது தண்ணியெல்லாம் சுருங்கிடுச்சு. இந்த சமயத்தில் சர்க்கரை சேர்க்கிறோம். சர்க்கரையோட அளவு பார்த்திங்கன்னா கேரட் எந்த அளவு இனிப்பு இருக்குது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் சர்க்கரை தேவைப்படும். மூணு கப் அளவுள்ள கேரட் அளந்து எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு ஒன்றையிலேருந்து ஒன்றே முக்கால் கப் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துக்கலாம். கேரட் நல்லா இனிப்பாக இருந்ததுன்னா ஒன்றரை கப்பே போதும். சில கேரட் சில மாதங்களில் வரும்பொழுது அந்த இனிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது நம்ம கொஞ்சம் கூடுதலாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். எந்த அளவு தண்ணியெல்லாம் சுருங்கி இருந்துச்சு. இப்போ சர்க்கரை சேர்த்த உடனே எவ்வளோ இலகலாக மாற ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். எப்பொழுதுமே நம்ம எந்த ரெசிபி செய்யும் பொழுதும் அதில் சர்க்கரை சேர்த்த உடனே அது நல்லா இலகி கொடுக்கும். இது போல் இலகலாக வரும். இதில் தேவைப்பட்டதுன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். நான் வீடியோவில் எனக்கு கலர் நல்லா தெரியணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக ஆரஞ்சு கலர் சேர்த்தேன். அதுக்கு அடுத்தது நம்ம சேர்க்க போகிற ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ஸ்டு மில்க்கு. இந்த கண்டென்ஸ்டு மில்க் நிறைய பிராண்டில் கிடைக்குது. உங்களுக்கு விருப்பமான பிராண்டை நீங்கள் எடுத்து சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்திங்கன்னா நீங்கள் ஹோட்டல்ஸில் ஸ்வீட் ஸ்டாலெல்லாம் carrot halwa சாப்பிட்ருப்பீங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கு காரணமே இந்த கண்டென்ஸ்டு மில்க்கு தான். பொதுவாக கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்து செய்வாங்க, அது சேர்க்காமலும் செய்வாங்க, பால் ஊற்றி செய்வாங்க. அது நிறைய டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம சீக்கிரமாகவே வேலை முடியணும், அவசரத்துக்கு செய்யணுன்னா கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி செஞ்ச carrot halwa ரெசிப்பியில் பால் ஊற்றி வேக வச்சும் செஞ்சுருப்பேன். ஆனால் பால்லையே டைரெக்டாக வேக வைக்கக்கூடாது. பால்லையே டைரெக்டாக வேக வச்சா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். எந்த ஒரு பொருளுமே தண்ணியில் வேகிறதுக்கும் பாலில் வேகிறதுக்கும் டைம் வேரி ஆகும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவு நல்லா க்ரீமியாக இந்த halwa ரெடியாகி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் ஒரு மூணு ட்ராப் அளவுக்கு எலுமிச்சை சாறு விடணும். இந்த எலுமிச்சை சாறு அவசியம் விடுங்க. ஏன்னா இந்த halwa ஆறின பிறகு அந்த சர்க்கரைலாம் அப்படியே கிறிஸ்டலாக ஃபார்ம் ஆகும். அது ஃபார்ம் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு மூணு நாலு சொட்டு எலுமிச்சை சாறு ரொம்பவே முக்கியம். இந்த எலுமிச்சை சாறு விடுறதுனால halwa ஆறின பிறகும் கட்டி ஆகாமல் நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி அப்படியே உங்களுக்கு லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிடும் பொழுதும் அந்த சர்க்கரை வந்து கடிப்படுற மாதிரி நமக்கு தெரியாது. அதனால எலுமிச்சை சாறு சேர்க்க மறக்காதீங்க. இந்த சமயத்தில் நெய் சேர்க்கணும். நெய் நமக்கு தேவைப்படும் போது நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நெய் நிறைய சேர்த்து செய்யும் பொழுது தான் இதனோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்த மாதிரி halwa எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நெய்யோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு பங்கு அளவுக்கு carrot துருவல் எடுத்தீங்க இல்லையா, எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதில் முக்கால் கப்பு அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. கரெக்டான அளவாக இருக்கும். இல்லை நம்ம வீட்டுக்கு தான் சாப்பிட போகிறோம், பிள்ளைங்களுக்கு ஜஸ்ட்டு செஞ்சு கொடுக்க போகிறோம் அப்படின்னா நெய்யோட அளவு நீங்கள் குறைச்சி கூட செஞ்சுக்கலாம். இது போல் நீங்கள் செய்யும் பொழுது, நம்ம அக்கேஷ்னலாக செய்யும் பொழுது, இல்லை ஃபெஸ்டிவலுக்கு செய்யும் பொழுது, வீட்டில் ஏதாவது விசேஷம் அந்த டைமில் செய்யும் பொழுது இந்த அளவுகளில் கொஞ்சம் கூட மாறாமல் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் செம்ம சூப்பராக வருங்க. இப்போ பாருங்கள், நல்லா இது ரெடியாகி வந்துருச்சு. இது போல் கொஞ்சம் இலகலாக இருக்கும் பொழுதே நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதே பாத்திரத்தில் விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா சீக்கிரமாகவே கெட்டியாயிடும். இல்லை வேறு பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அடிகனமான பாத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த பதத்தில் நீங்கள் விட்டிங்கன்னா இந்த சூட்டு அது உறிஞ்சிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் ட்ரையாக நமக்கு கிடைக்கும். இது ஒரு கரெக்டான பக்குவம். இந்த பதம் வரைக்கும் கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. கடாயிலையும் ஒட்டவே இல்லை. எந்த அளவு நமக்கு halwa பதத்தில் வந்திருக்கு பாருங்கள்.
இந்த carrot halwa வை எந்த நட்ஸுமே சேர்க்காம அப்படியே கூட நம்ம சாப்பிடலான்னு தோணும். இந்த பதத்தில் நீங்கள் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டாலுமே கூட ப்ரெட்லெல்லாம் பிள்ளைங்களுக்கு இதை ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கலாம். சப்பாத்திக்கு கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்ச நட்ஸை இதில் சேர்த்துட்டோம். இந்த ரெண்டு நட்ஸ் தான் இதில் சேர்க்கணுன்றது கிடையாது. விருப்பப்பட்டால் திராட்சை சேர்த்துக்கலாம். இல்லை நம்மக்கிட்ட வேறு எந்த ட்ரை நட்ஸை ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை நெய்யில் பொரிச்சோ இல்லை பொரிக்காமலோ கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம செஞ்ச ரெசிப்பியில் காஞ்ச திராட்சை கூட சேர்த்துருப்பேன், இதில் சேர்க்கல. இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இதை நம்ம எடுத்து கரெக்டாக ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா ரூம் டெம்பரேச்சர்லேயே அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாள் வரைக்கும் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ரெஃப்ரிஜிரேட்டரில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு மாதத்துக்கு கூட நம்ம வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சுவையான அதே சமயத்தில் சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இதை பார்க்கும்பொழுதே நிறைய பேருக்கு சாப்பிட்ணுன்னு தோணும். அந்தளவு சுவையாக இருக்கும் இந்த carrot halwa recipe. சிலருக்கு இந்த வீடியோ போர் அடிக்கலாம். ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன்னா, ஃபர்ஸ்ட் டைமு சமையலே தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து carrot halwa ட்ரை பண்ணாலுமே இந்த அளவு பர்ஃபெக்டாக எல்லாருமே உங்களை புகழற அளவுக்கு carrot halwa சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.